விலை மதிக்க முடியாத நாற்பது நாற்பத்தி ஒரு உயிர்கள் நாம் உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் அரசியல் பணமாச்சரியங்களை தாண்டி இழந்தது மனித உயிர்கள் என்கின்ற அந்த அரிய உணர்வோடு உன்னதமான உணர்வோடு நான் மிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சென்று அவர்களை எல்லாம் சந்தித்து நிவாரணம் அறிவித்து இரவே திரும்பியிருக்கிறார்கள் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நெடிய வரலாற்றில் இப்படித்தான் ஒரு தலைவர் இயங்குவார் என்பதற்கு அண்ணா காலத்திலிருந்து உதாரணம் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய கலைஞர் கைது செய்யப்பட்ட போது அதை கண்டித்து மிகப்பெரிய பேரணி ஒன்று நடந்தபோது வன்முறையை தூண்டிவிட்டார்கள் அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அன்றைக்கு பல பேர் காயமடைந்தார்கள் சிலர் உயிரிழந்தார்கள் ஆனால் அந்த கோர சம்பவம் நடந்து கொண்டிருக்கிற போதே கலைஞர் தன்னுடைய உயிரையும் உட்படுத்தாமல் அதே இடத்துக்கு சென்றார் கலைஞர் அதேபோல கொரோனா கோரத்தாண்டம் ஆடிய போது பிரதமர் உட்பட தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள் உட்பட இந்தியாவில் எந்த அமைச்சரும் எந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அரசியல்வாதிகளும் வெளியே வர தயங்கிய காலத்தில் அப்போது ஒன்றிணைவோம் வா ஒன்றிணைவோம் வா என்று ஒரு முழக்கத்தை எழுப்பி சட்டமன்ற உறுப்பினர்களை மாவட்ட கழக செயலாளர்களை அவரே வெளியே வந்து பொதுமக்களுக்கு எல்லா நிவாரணம் நிவாரணத்தையும் வழங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தலைவர் இன்றைக்கு இருக்கின்ற எங்களுடைய முதலமைச்சர் எனவே எப்போது வந்து ஒரு தேவை வருகிறதோ ஒரு பரபரப்பான பதட்டம் வருகிறதோ மக்களுக்கு தேவை வருகிறதோ அப்போது எங்களுடைய உயரையும் பணையம் வைத்து களத்தில் போய் நிற்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே வரலாறு என்பதற்காக சில இந்த உதாரணங்களை சொன்னேன் அதை போலவே இப்போது எங்களுடைய முதலமைச்சராக செய்திருக்கிறார் இதிலே அரசியல் கிடையாது ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் சில கேள்விகள் இருக்கிறது இப்படி களத்திலே நிற்க வேண்டிய தலைவர்கள் ஏன் கரூரில் களத்திலே நிற்கவில்லை செய்தி அறிந்ததற்கு பிறகும் அவசர அவசரமாக செய்தியாளர்களை சந்திப்பதற்கு கூட வெட்கப்பட்டுக் கொண்டு பயந்து கொண்டு ஏன் சென்னைக்கு வந்தீர்கள் ஒன்றை என்னால் உணர முடிகிறது அவர் ஒரு பிரபலமான நடிகர் அவர் இருந்தால் மீண்டும் கும்பல் கூடும் எனவே அவர் திருச்சியில் தங்கிக் கொண்டு இப்போது ட்விட்டர் போடுகிறார்களே இப்போது கூட இருக்கிறார்களே அந்த தலைவர்கள் எல்லாம் ஏன் போய் களத்தில் நின்று அவருடைய காயத்திற்கு மருந்து போட்டு இறப்புக்கு விசாரணை கொடுத்து அவர்களுக்கு ஏன் ஆறுதல் சொல்லவில்லை அவர்களை அறியாமல் அவர்களிடத்தில் இருக்கிற கில்டி காட்சி குற்ற உணர்வு நம்மால் தான் இது நடந்தது என்கின்ற ஒப்புதல் அவர்கள் மனசாட்சி நிறைவேற காரணத்தால் அவர்கள் ஓடிந்து விட்டார்கள் உண்மை அதையெல்லாம் கொடுமை முக்கியமான இடத்தில் அந்த இயக்கத்திற்கு பணம் கொடுக்க முக்கியமான இடத்தில் இருக்கிற ஆதவ அர்ஜுனா என்கின்ற நபர் ஒரு ட்விட்டர் போடுகிறார் அந்த ட்விட்டர்ல வந்து நேபாளத்தில் நடந்த போல ஒரு புரட்சி நடக்கிறார் அகில இந்தியாவுடைய வளர்ச்சியா வெறும் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆனா இங்க பன்னெண்டு சதவீதம் நெருங்கிட்டு இருக்கு இங்க அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டில் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி வர வேண்டும் என்று இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு பாட்டுக்கு எதிராக சாவனிட்டேன் இந்தியா சாவனிட்டேன் இந்தியா சொல்றாங்க கான்ஸ்டியூஷன்ல எதிரான ஒரு கருத்தை பதிவிட்டு அதுக்கு விமர்சனம் வந்த உடனே உடனே எடுக்கிறார் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அந்த பதிவை எடுக்கிற அளவிற்கு தமிழ்நாட்டுடைய மக்கள் உணர்வோடு இருக்கிறார்கள் என்ற உணர்வு அவர்கள் தெரிந்த பிறகுதான் எடுத்திருக்கிறார்கள் ஆனால் என்னுடைய கேள்வி அவரோ அல்லது அவரை கண்டித்தோ அந்த கட்சியினுடைய தலைவர் இதுவரை அவரை கண்டித்திருக்கிறாரா அல்லது செய்தது தவறு என்பது எனவே எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லாமல் தான் தோன்றின் தரமாக சிறுபிள்ளை தரமாக இப்படி நடந்து கொள்வது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லதா என்பதை நான் தனிப்பட்ட முறையில் உங்களிடத்தில் கேட்டு விரும்புகிறேன் முதலமைச்சர் அரசியல் மனமாச்சலிகளுக்கு அப்பாற்பட்டு நடந்த பண்புள்ளார் அரசாங்கத்தின் சார்பில் இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணி இருக்கிறார் எங்களுடைய அமைச்சர்கள் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னமும் களத்தில் இருக்கிறார்கள் இதைவிட ஒரு இயக்கமோ ஒரு தலைவனோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை எதிர்கொள்ள இயலாத அளவுக்கு ஒரு தனித்தரும் தலைவராக இருக்கிறார் ஆனால் எனக்கு ஏற்பட்ட அந்த இரண்டு கேள்விகள் ஏன் இங்கே வந்து ஒழுங்கு கொண்டிருக்கிறீர்கள் ஏன் மக்களிடம் இதுவரை நீங்கள் செல்லவில்லை நீங்கள் செல்ல வேண்டாம் நீங்கள் நடிகர் ஆனால் உங்கள் சார்பில் இருந்த தலைக்தர்கள் அந்த மாவட்டத்திற்கு பக்கத்து மாவட்ட தலைகர்த்தர்கள் மாநில பொறுப்பாளர்கள் இதுவரை ஏன் செல்ல தயங்குகிறீர்கள் அது நீங்கள் உங்களுடைய குற்ற உணர்ச்சியை காட்டுகிறதானே பொருள் இன்னொன்று இப்படிப்பட்ட பதவிகளை எல்லாம் போடுகிற ஒருவரை கண்டிக்காமல் கட்சியை விட்டு நிற்காமல் இன்னமும் உங்களோடு வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இது இந்திய அரசியலுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு நல்லதா என்று கேட்டு வரும்போது அவ்வளவு